ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தேவையான அளவு, காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. ஸோ இது எல்லாமே இதில் போட்டு கலந்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், இது போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஃபைனாக சாப் பண்ணது, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், ஒரு டீஸ்பூன் தயிர். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா கோட் பண்ணதுக்கப்புறம் கூடவே கொஞ்சோண்டு லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ஸோ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ இதை வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சிடணும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மொறு மொறுன்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் நம்ம கலந்து சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணதுனால அதோட டேஸ்ட்டும் அதோட ஃப்ளேவருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக சூடாக செம்மையாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.